Periyava சரணம். மஹா பெரியவா தரிசன அனுபவங்கள். இந்த அனுபவத்தை நம்மளோட பகிர்ந்துட்டு இருக்கிறது கே. ராஜாராம், முன்னாள் அமைச்சர். தொகுத்து கொடுத்திருக்கிறது TS. Kodandarama Sharma. உலகமே தலை வணங்கிய ஆன்மீக பேரொளி. காஞ்சி மகா சுவாமிகளோட 110வது ஜெயந்தி நன்னாள்ல அவரை மறுபடியும் வணங்கி அவரோட அற்புத செயல்கள் சிலத இன்றைய இளைய தலைமுறை தெரிஞ்சுக்கணுங்கிறதுக்காக இதை நான் எழுதுறேன். எனக்கு மஹா பெரியவா கிட்ட இருந்த ஈடுபாட்டை பத்தி எழுதுறதுக்கு முன்னாடி நான் பழகிய பெரியவர் திரு ஜி. பார்த்தசாரதி ஸ்ரீ மகா சுவாமிகளை பார்த்து பேசிட்டு என்கிட்ட சொன்னதை உங்ககிட்ட சொல்ல நான் விரும்புறேன். திரு ஜி. பார்த்தசாரதி ஐக்கிய நாட்டு சபையில இந்திய தூதராக இருந்தவர். திருமதி இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது அவருக்கு ஆலோசகராக விளங்கினவர். அவர் டெல்லியில இருந்து தமிழகம் வரச்சையெல்லாம் காஞ்சி போய் மகா பெரியவாளை சந்திக்க தவறினதே கிடையாது. அவர்கிட்ட மகா பெரியவா ஒவ்வொரு தடவையும் அரை மணி நேரத்துக்கு மேல பேசியிருக்கா. இதுல அதிசயம் என்னன்னா, உலகத்துல நடந்த எல்லா செய்திகளையும் அன்னைக்கு நடந்தது வரைக்கும் கேட்பா. நம்ம நாடு எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கறத பத்தி அறிவுரையும் சொல்லுவா. திரு ஜி. பார்த்தசாரதி ஆச்சரியத்தோட அதையெல்லாம் என்கிட்ட விவரமா சொல்லியிருக்கார். அவருக்கே தெரியாத பல விஷயங்கள் ஸ்ரீ மகா பெரியவா சொல்லியிருக்கான்னு சொல்லி வியந்து வியந்து மகா பெரியவாளை பாராட்டினதை நான் பல முறை கேட்டிருக்கேன். மகா பெரியவா கிட்ட எப்படிப்பட்ட தெய்வீக தன்மை இருக்குங்கிறத நாங்க ரெண்டு பேருமே நினைச்சு நினைச்சு நிறைய தடவை வியந்து போயிருக்கோம். ஒரு நாளைக்கு அவரை தரிசிக்க போன போது பல்லக்குல உட்கார்ந்துட்டு இருந்தா. நான் எதிரில போய் உட்கார்ந்துட்டேன். அப்போ நான் அமைச்சர் பொறுப்புல இருந்தேன். அப்போ நான் பனைமரத்துப்பட்டி தொகுதியிலேந்து சட்டமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டிருந்தேன். என்னோட தொகுதியில உத்தம சோழபுரம் அப்படின்னு ஒரு ஊர் உண்டு. திருமேனி முத்தாற்றங்கரையில அமைஞ்சிருக்கு. அங்கதான் கரைபுரநாத சுவாமி திருக்கோயிலும் இருக்கு. அது சேரநாடு. அந்த கோவில்ல தான் வள்ளல் பாரியோட இரண்டு மகள்கள் அங்கவை சங்கவை ரெண்டு பேருக்கும் ஔவையார் திருமணம் நடத்தினான். அந்த திருமணத்துக்கு மூவேந்தர்களும் வந்து மணமக்களுக்கு வாழ்த்து சொல்லணும்னு ஔவையார் ஓலை அனுப்பியிருந்தா. ஔவையாரோட கட்டளைக்கு கட்டுப்பட்டு சேர சோழ பாண்டியர் மூணு பேரும் வந்து அங்கவை சங்கவைய வாழ்த்தினா.
இது கதை கிடையாது, இது வரலாறு. மகா சுவாமிகள் கோவை நகர்லேருந்து சேலத்துக்கு நடந்து வந்துட்டு இருந்தா. வழியில தான் உத்தம சோழபுரம் இருக்கு. பாதையோட எதிரிலேயே உத்தம சோழனால கட்டப்பட்ட சிவன் கோயில் திருமேனி முத்தாற்றங்கரையில அமைஞ்சிருக்கு. நான் பனைமரத்து பட்டியில உப தேர்தல்ல முதல் முறையாக போட்டியிட்டேன். நான் தேர்தல்ல நிக்கிறதுக்கு முன்னாடி அந்த கோவில்ல இருக்கிற கரைபுரநாதர்ங்கிற சிறப்பு பெயர் கொண்ட சிவனை தரிசனம் பண்ணிட்டு பொதுமக்கள்கிட்ட வாக்கு கேட்டு அப்புறமா நான் போறது வாடிக்கை. திருக்கோவிலுக்கு முன்னாடி மகா சுவாமிகள் வரும்போது அங்கிருந்த சிவாச்சாரியார்கள் பூர்ண கும்ப மரியாதையோடு அவரை வரவேற்று கோவிலுக்கு வாங்கோன்னு அழைப்பு விட்டா. மகா சுவாமிகள் அவரோட தலைய கொஞ்சம் ஒசத்தி கோயில பார்த்தா. அப்ப அந்த கோவிலுக்கு கோபுரம் கிடையாது. கோவிலுக்கு கோபுரம் கட்டுங்கோ, அதுக்கப்புறம் வரேன்னு சொன்னா. பூரண கும்ப வரவேற்ப மாத்திரம் ஏத்துண்டு தன்னோட நடை பயணத்தை தொடர்ந்தா Periyava. இந்த செய்தி எனக்கு பல ஆண்டுகளுக்கு தெரியவே தெரியாது. நான் ரெண்டாவது முறை தேர்தல்ல நின்னு மறுபடியும் வெற்றி பெற்று ஊர் சுத்தின்னு இருக்கும் போது ஒரு நாள் கோவில்ல இருக்கிற சிவாச்சாரியர் இந்த தகவலை என்கிட்ட சொன்னார். எனக்கோ மகா சுவாமிகள் நம்மளோட தொகுதியில இருக்கிற திருக்கோவிலுக்கு வராம போயிட்டாளேன்னு ஒரே ஆதங்கம். அதனால அத மகா சுவாமிகள் கிட்டயே கேட்டுடலாம்னு நினைச்சுண்டு அவர்கிட்டயே, நீங்க ஏன் என் தொகுதியில இருக்கிற கோவிலுக்கு வரல அப்படின்னு மொட்டையா ஒரு கேள்விய கேட்டேன். அன்னைக்குதான் அவரோட நினைவாற்றல் எப்பேற்பட்டதுங்கிறத அறிஞ்சுக்கிற வாய்ப்பு எனக்கு கிடைச்சது. உத்தம சோழபுரம் ஓன் தொகுதியில தான் இருக்கா அப்படின்னு Periyava என்ன கேட்டா. நான் ஊர் பேரை சொல்லவே இல்லை. மகா சுவாமிகள் அங்க வந்து பல வருஷங்கள் ஆச்சு. நான் வியந்து போயிட்டேன். அப்படியே திகைச்சு போய் அவர் எதிர்க்க உட்கார்ந்திருந்தேன். உடனே அவர், அந்த கோவிலுக்கு கோபுரம் இல்ல, அத நீதான் கட்டே அப்படின்னு சொன்னான். மகா சுவாமிகள் வாக்கு சொல்லியாச்சு, இதை எப்படியும் பண்ணி முடிக்கணும்னு எனக்கு மனசுல எண்ணம். அவர்கிட்டேந்து உத்தரவு வாங்கிண்டு காஞ்சியிலேந்து நேர இந்தியா சிமெண்ட் உரிமையாளர் திரு KS நாராயணனோட வீட்டுக்கு போனேன். அவரும் அப்போ இருந்த நிர்வாகத்துக்கிட்ட பேசி தேவையான சிமெண்ட்டை கொடுக்கறேன்னு என்கிட்ட சொன்னார். தேவையான கூலிகளுக்கு ஒருத்தரை பிடிக்கணுமே, அதுக்கு அருட்செல்வர் திரு மகாலிங்கத்தோட நிர்வாக இயக்குனர் ஈரோடு திரு கைலாச கவுண்டர் கிட்ட பேசினேன்.
அவரும் முழு மனசோட தரேன்னு சொல்லிட்டார். கோபுரம் நல்லபடி அமையணுங்கிற ஒரே ஒரு எண்ணம் மட்டும்தான் என் மனசுல. நங்கவள்ளிங்கிற ஊர்ல கோயில் கோபுரத்தை ரொம்ப அழகா கட்டியிருந்தான்னு கேள்விப்பட்டேன். நண்பர்களோட அங்க போய் கோபுரத்தையும் பார்த்தேன். ரொம்ப சிறப்பா இருந்தது. அந்த ஸ்தபதியையே உத்தம சோழபுரத்துல கோபுரம் கட்டுறதுக்காக ஏற்பாடு பண்ணினேன். இதெல்லாம் பொறுப்பா ஒருத்தர் பார்த்துக்கணுமே, அதுக்குதான் ரா ஜெயக்குமார் அவரை கோவில் திருப்பணி கமிட்டி தலைவராக இருக்கிறதுக்கு வேண்டி கேட்டுண்டேன். அவரும் ஒத்துண்டர். அப்போ திரு ராமசாமி உடையார் போரூர்ல ராமச்சந்திரா மருத்துவ கல்லூரிய கட்டின்றிருந்தார். அவர் ரங்கூன்லேந்து தேக்கு மரங்களை கொண்டு வந்திருந்தது எனக்கு தெரிய வந்தது. அதை கேட்கறதுக்காக அவரோட ஆத்துக்கே போனேன். கதவுகளுக்கு எவ்வளோ மரம் வேணுமோ அதை அறுத்து எடுத்துக்கோ, அத என் லாரியில போட்டுண்டே அனுப்பி வைக்கிறேன்னு அவரும் சொன்னார். 12 அடி உயர கதவு. தொடரும். Periyava சரணம்.